அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குல மகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான்.
இன்னைக்கு என்ன செய்ய காத்திருக்கானோ பாவி. சை, அட பாவி, தூணு மேல காலை தூக்கி போட்டுக்கிட்டு என்ன பண்ணிட்டு கிடக்கான்? சை கருமம், எல்லாம் என் தலையெழுத்து. பயந்து பயந்து நீ எத்தனை நாளைக்கு வாழ்க்கையை ஓட்ட போறோம்னு எனக்கே தெரியல போ. என்ன காலையில இருந்து ஒரே தலை கிருகிருன்னு சுத்துது, என்ன கன்றாவின்னு தெரியலையே. சரி, எதுக்கு இவனுக்குள்ள வெட்டியா உட்காந்துட்டு போய் கலையரசி குண்டமாயாவது பார்த்துட்டு வருவோம். மூதேவி சொறிவதை பாரு, நல்லா பரட்டு பரட்டுன்னு பண்ணி சொரிஞ்ச மாதிரி. இந்த முகரைய பார்த்துக்கிட்டு இருந்தா பொடிக்கு போயில சிக்காது. கிளம்புவோம் முத.
என்ன மூஞ்சில யாரோ டார்ச் லைட் கொண்டு அடிச்ச மாதிரி இருக்கு. ஏ, ச்சே, நீ யார் அவன்? ஓ, அதுக்குள்ள விடிஞ்சிருச்சு போல. ஆ.
எம்மா என்ன உடம்பு வலிப்பா. சை, சுட சுட வெண்ணி ஓட்டு கொடுத்தா நல்லா இருக்கும். இந்த பீட்டுச்சிருக்கி எங்க போனான்னு தெரியலையே.
அடியே அடி செல்வி, எங்கடி இருக்க? என்ன இம்புட்டு கூப்பிட்டு ஆளை காணும், எங்க போனான்னு தெரியலையே. ஓடு கழிச்சிருக்கி. என்ன இடுப்பு இந்த வலி வலிக்கு? ஒருவேளை சுளுக்கு இழுக்கு புடிச்சுக்கிச்சோ? போத வாக்குல போற போக்குல கல்லுல கண்டு விழுந்துட்டனா என்னன்னு தெரியலையே. எந்த வலி வலிக்குது எப்பா? எங்க போய் தொலைஞ்ச அந்த கோணக்கால் சிரிக்கி? இத்தனை வாட்டிக்கு ஒரு மனுஷன் கத்திக்கிட்டு கிடக்கான், என்னன்னு கூட கேட்காம. போய் பாப்போம் இருக்காளான்னு.
ஏ குண்டமா, என்ன செய்திய? வாட்டி செம்பனைக்கு உட்காரு வா. என்னட்டு இம்புட்டு தூரம் தனியா வந்திருக்க? எங்க கோல்டு நெட்ட மாதிரிதான் காணும், எங்க போயிட்டாளுவ? அவங்க எல்லாம் அப்பவே வீட்டுக்கு போயிட்டாங்கக்கா. நான் வீட்டுக்கு போயிட்டு இந்த குடியார பையில பார்த்தேன், அவன் மட்டையாகி கிடக்கான். நான் அதான் சரி இவனுங்களை பாப்போமேன்ட்டு இன்னைக்கு வந்தேன். சரி மக்கா, சரி மக்கா, இரு காப்பி போடுவேன் என்ன? ஐயோ வேணாங்க்கா எதுவும், ஏற்கனவே காலையில இருந்து ஒரே மயக்கமா வந்துகிட்டு இருக்குக்கா, என்னன்னு தெரியல. இங்க அடிக்க வெயிலுக்கு கண்டிப்பா தலை சுத்து வரத்தான் செய்யுமாக்கா. என்ன சொல்லுவ, அந்த மாதிரி அடிக்க வெயிலு. ஆமாக்கா. சரிம்மாக்கா, அப்பனா நீ ஹாலில் போய் உட்காந்துரு, நான் அந்த காப்பி போட்டு எடுத்துட்டு வாரேன் சரியா? இங்க ஏன் அடுப்புக்குள்ள வைக்கக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்க, போ. சரிக்கா, அப்ப நாங்க இருக்கேன், நீங்க வாங்க. என்ன கிளவி சேர்ல உட்காந்து மணிக்கே தூங்குது? என்ன கண்ணை இருட்டிக்கிட்டு ஒரே மயக்கமா வருது. அம்மா, ஆத்தி ஆமட்டி, இது யாரு பெத்த மழை இப்படி மயக்கம் போட்டு விழுந்து கிடக்கான்னு தெரியலையே.
ஏட்டி கலையரசி, ஏ கலையரசி, சத்து சீக்கிரம் வாயமுட்டி. ஏ ஆத்தி அவ பிறண்டுல செம்புனிக்கு. என்னத்த கூப்பிட்டியல, என்னாச்சு? ஏட்டி செம்புனிக்கு, என்னாச்சு உனக்கு? திடீர்னு என்னத்த ஆச்சு இவளுக்கு? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தா, என்னவா இருக்கான்? எல்லாம் நல்ல செய்தி ராமிக்கு. நீ போய் கொஞ்சம் தண்ணி கொண்டு வா போ அவளுக்கு. ஏக்கி, உன் பரண்டு மாசமா இருக்கா, அதான் மயக்கம் போட்டு விழுந்திருக்கா. நல்ல விஷயம். என்னத்துக்கு இப்ப ரொம்ப இழுக்கியா? உன் கூட உள்ளவளுக்கே வந்துருச்சு, உனக்கு இன்னும் ஒண்ணு வரலன்னு ஒரு வட வருத்தம் இருக்கா? சீ. அம்மா, எனக்கு என்னாச்சு? ஒரே மயக்கமா இருக்கே. ஒன்னும் இல்ல மிட்டி, எல்லாம் நல்ல விஷயம்தான். நீ உண்டா இருக்கேன்னு இப்பதான் எங்க அத்தை பார்த்துட்டு சொல்லிட்டு போறாவ. நெசமாவாக்கா? ஆமாம் டி, நெசமாதான் டி.
ஐயோ, எனக்கு சந்தோஷத்தில் கையும் ஓடலை காலும் ஓடலை. நான் இப்போயே போய் எங்கள் வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்கிறேன்க்கா.
என்ன கலையரசி இங்க வந்து படுத்திருக்கா? இந்நேரத்துக்கு இங்க வந்து தூங்க மாட்டாள. இந்த அம்மா வேற எங்க போனான்னு தெரியலையே. எம்மா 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 எங்க இருக்கீங்க? வாங்கோ.
ஏழை முருகா, என்னல ஏன் இப்படி கத்திட்டு கிடக்க?
எங்கம்மா போன? கலையரசி ஆமா இங்க இப்படி படுத்திருக்கா, இங்க உட்காந்து தூங்கிட்டு இருக்கா, இங்க தூங்க மாட்டாளேவா? நீங்க என்னன்னு கேட்கலையா?
ஏழை, உன் பொண்டாட்டி ஏன் இங்க படுத்திருக்கா, ஏன் இங்க உட்கார்ந்துருக்கான்னு பாக்கதால என் வேலை? எனக்கு வேற வேலை இல்லையால? உனக்கு அக்கறை இருந்துச்சுன்னா நீ போய் பாரு போ உன் பொண்டாட்டிய.
எதுக்குமா இப்ப தேவையில்லாம கோவப்படுத? கத்துதியா?
பின்ன என்னல கத்தாம என்ன செய்வா அவ? அவ கூட வந்த கூட்டாளி மயக்கம் போட்டு விழுந்து உண்டாயிட்டு வந்து நிக்கா. இவளுக்கு இன்னும் உண்டாவலையேன்னு நான் அந்த கடுப்புல உட்கார்ந்துருக்கேன். நீ என்னடான்னா அவ இங்க உட்கார்ந்து படுத்திருக்கா, ஏன் ஏதுன்னு என்ன கேள்வி கேக்குற? போய் அவளை கேளு முத போ.
ஏமா அதெல்லாம் நடக்கும்போது அதுவா நடக்குமா? அவதான் மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கால, பின்ன ஏன் நீங்க பாட்டு கத்திட்டு அடக்கியோ? அவளை டாக்டர் நல்லா ரெச்சிட்டு எடுக்க சொல்லியிருக்காவ, நீங்க எங்க ரெச்சிட்டு எடுக்க விடுதியோ? ஃபுல்லா மாட்டு தொழுவத்துல சாணி எல்லாம் விடுதியோ? பின்ன எங்கிட்டு உண்டாவும்? ஆ
பையன் எப்பா, உன் பொண்டாட்டி நான் இனிமே சாணியில விடலப்பா. மகாராணியை உட்கார வச்சு நல்லா பார்த்து சோறு போடு, நான் போறேன் போ.
ஏலே கலையரசி, ஏலே அத்தான் வந்திருக்கேன், எழுந்திரில. ஏம்ல இங்க வந்து தூங்குத? என்ன இம்பிட்டு நேரம் இவ இப்படி தூங்க மாட்டாள? கூப்பிட்ட உடனே எத்தான் என்னத்தான்லாம் வருவா, என்னன்னு தெரியலையே. எதுக்கும் அம்மாவை கூப்பிடும். எம்மா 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 சீக்கிரம் வாமாங்க.
என்னல எதுக்குல இப்ப கத்திட்டு கிடக்க?
அம்மா கலையரசி கூப்பிட கூப்பிட எந்திக்க மாட்டேக்காமா, வந்து சித்த என்னன்னு பாருமா.
எதுக்கு எந்திரிக்க மாட்டேக்கா உன் பொண்டாட்டி? என்ன கொழுப்பா?
தேவையில்லாத பேசாதியம்மா, சொன்னா மட்டும் செய். என்னம்மா ஆன்ற என்னன்னு சொல்லுமா, பதறுது.
ஏலே முருவா, நீ அப்பா ஆயிட்டல.
எம்மா என்ன சொல்விய? நெசமாதான் சொல்வியா?
ஆமால, போய் ஒரு செம்பு தண்ணி கொண்டு அப்பா. கலையரசி, கலையரசி,
எம்மா இந்தம்மா தண்ணி.
கிளைய கலையரசி எழுந்திரி மக்கா. என்னத்தான் ஆச்சு எனக்கு? ஏன் இப்படி என்ன சுத்தி நின்னுட்டு இருக்கியோ? இது என்னது கையில? தண்ணிய குடி மக்கா மத. இப்ப சொல்லுங்க அத்தை, என்னாச்சு அத்தை?
கலையரசி, நீ அம்மா ஆயிட்டல.
என்னத்தான் சொல்றீங்க? நெசமாதான் சொல்றீங்களா?
நெசமாதான்ல சொல்றேன். அத்தா மேல நம்பிக்கை இல்லையா? அம்மா இப்பதான் பாத்துட்டு சொன்னாவ.
என்னால நம்பவே முடியலத்தா.
எங்க பாரு, இந்த மாதிரி டைம்ல நீ அழக்கூடாது, சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், சரியால?
சரிதா.
வா, வந்து நீ முதல்ல ரெஸ்ட் எடு, வா.
எப்படியோ என் கனவு பளிச்சிருச்சு. அத்தா, எக்காதி அத்தா, உனக்கு நான் மாலை வாங்கி போடுறேன் அத்தா. முத இந்த விஷயத்தை போய் கொண்டேற மாட்டேன், கொலைகள்கிட்டையும் போய் சொல்லணும். அவ்வளவுதான், ஒரே இக்கு வச்சு இக்கு வச்சு பேசிட்டு இருந்தாளுவ சக்கலாத்திய.